வணக்கம் friends, welcome to our channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு முக்கியமான விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோவே. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது யாருக்கெல்லாம் யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, முதல் தடவை தொழில் பண்ணணும்னு நினைக்கிற எல்லாருக்குமே யூஸ் ஆகும். அதே மாதிரி தொழில் பண்ணிக்கிட்டு இருக்க ஒரு சிலருக்கும் கூட ஒரு மிகப்பெரிய அளவில் யூஸ்ஃபுல்லாக இருக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. சரி, இப்போ நம்ம புதுசாக ஒரு தொழில் தொடங்குகிறோம். நம்ம மெயினாக யோசிக்கிறது என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா, அந்த தொழிலோட நமக்கு அனுபவம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இந்த தொழிலை பற்றி தெரிஞ்ச யார்கிட்ட அதை நம்ம கேட்டு ஒரு சில விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டால் நல்லா இருக்குமே, இல்லை இந்த தொழிலை கொஞ்சம் நம்ம கற்றுக்கிட்டு பண்ணால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு தான் மேக்ஸிமம் நம்ம எல்லாருமே நினைப்போம். இதுவே பார்த்திங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த தொழிலை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கும் போது மெயினாக நம்ம வீட்டில் உள்ளவங்ககிட்டையும் சொல்லுவோம், அதுக்கப்புறம் நம்மளோட நண்பர்கள்கிட்ட சொல்லுவோம், அதுக்கப்புறம் அடுத்த நண்பர்கள்கிட்டையும் சொல்லுவோம். அது எதுக்காக அப்படின்னா ஒரு சஜஷன் நம்ம கேட்குறது. ஸோ இந்த தொழிலை பற்றி யார் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம கேட்குறது. ஆனால் மேக்ஸிமம் வந்து நம்ம ஒருத்தர்கிட்ட கேட்கும்போது கண்டிப்பாக இதை பற்றி தெளிவாக நம்ம எந்த தொழிலை பற்றி கேட்குறோமோ அதை பற்றி விஷயங்கள் சொல்லுவாங்களோ இல்லையோ, ஆனால் உன்னால் முடியாது, உனக்கு எதுக்கு அந்த தேவையில்லாத வேலை அப்படின்ட்டு கண்டிப்பாக சொல்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து நம்ம வீட்டில் உள்ளவங்களே சொல்லும்போது அடுத்தவங்க சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது? ஸோ ஈஸியாக வந்து சொல்லிடுவாங்க. ஆனால் இது எல்லாத்தையுமே கடந்து நம்ம ஒரு தொழில் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு உங்களோட சுய முடிவு மட்டும்தான் அதுக்கு மெயினாக தேவைப்படும். ஸோ அந்த சுய முடிவு அப்படிங்கிறது எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அந்த சுய முடிவு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மெயினாக நீங்கள் வந்து யாருக்கிட்டையுமே எதையுமே கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். நிறையா பேர்கிட்ட கேளுங்க, யாரெல்லாம் எப்படி சொல்கிறாங்கங்கிறத ஃபஸ்ட்டு புரிஞ்சிக்குங்க. ஏன்னா என்ன சொல்கிறாங்கன்னு கேட்குறத விட யார் என்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத புரிஞ்சிக்க பார்க்கணும். ஸோ அந்த புரிதல் இருந்தால் மட்டும்தான் உங்களால் அந்த மாற்று கருத்தாக இருந்தால் அதுக்கு உங்களால் என்ன பண்ண முடியும். மாற்று கருத்து அப்படின்னா ஒருவேளை உங்களால் முடியாது, இல்லை டீமோட்டிவேட் பண்ணுற மாதிரி, டிஸ்கரேஜ் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்னா, ஸோ அந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு சிந்தனை இருக்கணும். எதுக்காக அப்படி சொல்கிறாங்க, இதை நம்ம எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறது வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து யோசிக்கணும். அந்த யோசிக்கிறதுக்கான முக்கியமான விஷயமே அது உங்களுக்கு புரிஞ்சால் மட்டும்தான் நீங்கள் யோசிக்க முடியும். ஸோ ஒருத்தர் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நம்ம கேட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதை அப்படியே விட்டுட்டோம் அப்படின்னா, ஏன்னா அதை வந்து நம்ம புரிஞ்சிக்கவே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட முயற்சி வந்து அது தடுத்துரும். புரிதல் அப்படிங்கிறது எந்த கருத்தாக இருந்தாலும் அதை வந்து தெளிவாக எதுக்கு சொல்கிறாங்க, ஏன் சொல்கிறாங்க, ஏன் இந்த மாதிரி சொல்கிறாங்க, ஸோ இது எப்படி மாற்றலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து புரிதல் இருந்தால் மட்டும்தான் நம்மளால் யோசிக்க முடியும். ஸோ யாராவது ஒருத்தர் நெகட்டிவாக சொல்கிறாங்க அப்படின்னா ஸோ எந்த மாதிரி அதை பாசிட்டிவாக பண்ணலாம்.
அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், எந்த மாதிரியெல்லாம் நம்ம பயன்படுத்தலாம், இல்லை இந்த நெகட்டிவாக சொல்கிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கொஞ்சம் நம்ம யோசித்தோம் அப்படின்னா, மெயினாக சொல்ல போகிறது ஒரு தொழில் பண்ணணும் அப்படிங்கிறதுல நம்மளோட இன்ட்ரெஸ்ட் எந்த அளவுக்கு இருக்கோ, அதாவது நம்ம எந்த அளவுக்கு இறங்கி நம்ம வேலை செய்கிறோமோ அதை பொறுத்து தான் இருக்கும். ஸோ நெகட்டிவாக சொல்கிறவங்க நம்ம இறங்கி வேலை செய்கிறத பார்த்து பரவாயில்ல, இறங்கி நல்லா வேலை செய்கிறாங்க, தைரியமாக இறங்கி பண்ணியிருக்காங்க, அந்த தைரியம்தான் இவர் வந்து நிறையா முயற்சி வந்து சக்ஸஸ் அடைய வச்சுது அப்படின்ட்டு ஒரு வார்த்தை கொண்டாடணுமே தவிர, நெகட்டிவாக பேசினவங்க முன்னாடி போய் நம்ம ஸோ அப்போவே நான் சொன்னேன் அதனால தான் நீ வந்து ஃபெயிலியர் ஆகிட்ட அப்படின்னு சொல்கிற அந்த ஒரு வார்த்தைக்கு நம்ம இடம் கொடுத்துடக்கூடாது. அதுக்கு நம்ம மெயினாக என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாத்துலேயுமே வந்து நமக்கு மெயினாக சிந்தனை இருந்துக்கிட்டே இருக்கணும். அந்த சிந்தனை எதை பற்றின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக நம்ம என்ன பண்ணலாம், எந்த மாதிரி பண்ணலாம், ஸோ யார் எதுக்காக இவங்க இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம மெயினாக நல்லா புரிஞ்சிக்கணும். புரிய புரிய நமக்கு என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே நம்ம அதை பண்ண ஆரம்பிச்சிருப்போம். பண்ணிக்கிட்டு இருக்கும்போது ஒரு சில ஐடியாக்கள் நமக்கு கிடைக்கும். அப்போ வந்து நமக்கு யாராவது ஒருத்தர் நெகட்டிவாக சொல்லியிருந்தாங்க அப்படின்னா அந்த ஒரு விஷயத்தை நம்ம ஃபேஸ் பண்ணுறதுக்கு அப்போ ஒரு சூழ்நிலை உருவாகும். அப்படி சூழ்நிலை உருவாகும் போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆல்ரெடி நம்ம கேட்கும்போது இந்த மாதிரி சொன்னாங்க, இப்போ வந்து நம்ம இதை மாற்றுறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த இடத்துல ஒரு ஐடியா கிடைக்கும். ஒரு வேளை அவங்க சொல்லும்போது, அதாவது அந்த நண்பர் சொல்லும்போது நமக்கு அந்த சிந்தனை வரலை அப்படின்னாலும், இப்போ நாம் தொழில் பண்ணிகிட்டு இருக்கும்போது நமக்கு அந்த ஒரு சூழ்நிலையை நம்ம வந்து சந்திக்கும்போது கண்டிப்பாக நமக்கு அதனோட சிந்தனை அப்படிங்கிறது அதை தடுக்கிறதுக்கும் எதிர்க்கிறதுக்கும் ஒரு மிகப்பெரிய அளவில் நல்ல நல்ல சிந்தனைகளாக நம்மளால் கொண்டு வர முடியும். ஏன்னா நம்ம வந்து அந்த இடத்துல அதை ஃபேஸ் பண்ணி ஆகணும். அதே மாதிரி அந்த நெகட்டிவாக சொன்னது வந்து நடக்காமல் நம்ம தவிர்க்கணும். அதை முழுக்க முழுக்க நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண பார்க்கணும். அப்படிங்கும்போது நமக்கு நிறைய சிந்தனைகள் எப்படியெல்லாம் பண்ணலாம் அப்படிங்கிறது கண்டிப்பாக பண்ணும்போது மட்டும்தான் அந்த சிந்தனை வருமே தவிர, நம்ம ஆரம்பத்திலேயே வந்து இது எப்படி பண்ணலாம், ஏன் இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிறது வந்து மேக்சிமம் ஓரளவுக்கு நமக்கு ஒரு சில ஐடியாக்கள் கிடைச்சாலும், அதாவது அதை தவிர்க்கணுங்கிற ஐடியா கிடைச்சாலும், ஆனால் அதை பற்றி அதை சார்ந்து நம்ம பண்ணும்போது மட்டும்தான் அதை தடுக்கிறதுக்கான ப்ராக்டிக்கலான ஒரு ஐடியாஸ் நமக்கு கிடைக்கும். இல்லை அப்படின்னா நமக்கு இன்னொரு வாய்ப்பு இருக்குது. நம்ம வந்து ஒரு இடத்துக்கு நம்ம ஒரு வேலைக்கு போகிறோம், நம்ம எதை ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிறோமோ அந்த தொழில் ரிலேட்டடான ஒரு இடத்துக்கு போயிட்டு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அந்த அந்த இடத்துக்கு போகிறீங்க. அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் வந்து நீங்கள் கற்றுக்க முடியும். ஒரு சில விஷயங்களை சொல்ல முடியாது, பல விஷயங்கள் நீங்கள் கற்றுக்க முடியும். அதே மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் பெரிய கான்ஃபிடெண்ட்டை கொடுக்கும். ஒரு சில விஷயங்கள் வந்து உங்களுக்கு பயத்தை ஏற்படுத்தும். ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு சாட்டிஸ்ஃபைடாக இருக்காது. ஸோ இந்த மாதிரி பல தரப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். சாட்டிஸ்ஃபைட் பண்ணாமல் ஒரு சில விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு நம்ம எப்படி சாட்டிஸ்ஃபைடாக பண்ணணும். ஸோ அப்போ வந்து நமக்கு ஒரு இது தோணும். அந்த சாட்டிஸ்ஃபைடு ஆகாததை அட இதை இப்படி பண்ணியிருந்தால் நல்லா இருந்திருக்குமே, இப்படி பண்ணியிருந்தால் கரெக்டாக இருந்திருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நமக்கு ஒரு யோசனை வருது பார்த்தீங்களா? அதுதான் வந்து நமக்கு மிக முக்கியமாக வேண்டியது. இது கூட ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஆனால் நம்ம ஒரு தொழிலை போயிட்டு கற்றுக்கிட்டு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போய் நம்ம அதை தெரிஞ்சுக்கிட்டு வந்து தான் நம்ம ஒரு தொழில் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா எல்லாருக்குமே பாசிபிளானு கேட்டிங்க அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாசிபிள் ஆகாது. இதுவே வந்து நம்மளால் ஒரு தொழில் ஆரம்பித்து அதிலிருந்து நம்ம இதெல்லாம் கற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இது ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நல்ல ஒரு அனுபவத்தை உங்களுக்கு கொடுக்கும். இந்த அனுபவமே உங்களுக்கு சிறந்த விதமான ஒரு தொழிலை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல ஒரு ஃபோக்கஸை உங்களுக்கு கொடுக்கும். நாம் வந்து இந்த தொழில் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டோம் அப்படின்னா யாராவது ஒருத்தர் கூட சேர்ந்து, அதாவது நம்ம தனியாக போயிட்டு ஒருத்தர்கிட்ட டீட்டெயில் கலெக்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க மாட்டோம். மெயினாக என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்மளோட சப்போர்ட்டிவ்க்கு யாரோ வந்து கூட்டிகிட்டு போய் அந்த நண்பரை வச்சு நம்ம பேசலாம் அப்படிங்கிற மாதிரி தான் மெயினாக நம்ம எல்லாருமே நினைப்போம். நம்ம பேச்சு துணைக்கு நமக்கு ஆள் வேணும், இல்லை நமக்கு சப்போர்ட்டிவாக நம்ம அங்கே போயிட்டு வரத்துக்கு நமக்கு ஆள் வேணும் அப்படின்னு தான் மெயினாக நம்ம எல்லாருமே பார்ப்போம். இதில் தான் நம்ம வந்து ஒரு பண்ணுற மிகப்பெரிய ஒரு தப்பு இருக்குது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒருத்தர் யாரை ஒருத்தரை நம்ம கூட கூட்டிகிட்டு போகிறோமோ அவர் வந்து மேபி ரிலேட்டிவாக இருக்கலாம், நண்பராக இருக்கலாம், யாராக வேணாலும் இருக்கலாம், அண்ணன் தம்பி இந்த மாதிரி யாராக வேணாலும் இருக்கலாம். ஆனால் நீங்கள் வந்து ஒரு தனிப்பட்ட விதமாக ஒரு தொழில் பண்ணுறதுக்கும் ஒரு பார்ட்னர்ஷிப்பில் ஒரு தொழில் பண்ணுறதுக்கும் நிறையா வித்தியாசம் இருக்குது. ஸோ நீங்கள் தனிப்பட்ட விதமாக தொழில் பண்ணும்போது நீங்கள் யாராவது ஒருத்தர் இந்த மாதிரி நீங்கள் கூட்டிகிட்டு போகும்போது இதில் என்ன ஆகும் அப்படின்னா, ஒரு வேளை உங்கள் கூட வர்ற அந்த நண்பருக்கு இந்த தொழிலோ இல்லை வேறு ஏதோ தொழில் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு ஐடியாவே இல்லை அப்படின்னாலும் மேபி உங்கள் கூட வந்ததுக்கப்புறம் நீங்கள் பண்ணுற அந்த ஐடியாக்கள், நீங்கள் பேசுகிற அந்த விதங்கள், நீங்கள் கேட்குற அந்த டீட்டெயில், கலெக்ட் பண்ணுற அந்த டீட்டெயில் எல்லாத்தையுமே பார்த்து மேபி அவருக்கே கூட ஐடியா வந்து உங்களை விட ஒரு பெட்டராக, ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சிந்தனை இருக்கும் இல்லையா? ஸோ எனக்கு ஒரு சிந்தனை இருக்குது அப்படின்னா இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு பல விதமான சிந்தனைகள் நிறையா இருக்கும். சிந்தனைகளால் என்ன பண்ணும் அப்படின்னா மேபி நான் சொல்கிற விஷயத்தோட உங்கள் சிந்தனையும் வந்து நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது நான் சொல்கிற விஷயங்களை உங்களோட சிந்தனைக்கேற்ப உங்ககிட்ட இருக்க ஐடியாஸோடு நீங்கள் மிக்ஸ் பண்ணி ஒரு தொழிலை செய்யும்போது இதில் பார்த்தீங்க அப்படின்னா நான் சொன்னதும் இருக்கும், அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒரு ஐடியா பண்ணி வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா, ஸோ அதுவும் இருக்கும். இரண்டு விதமான ஐடியாக்களை வந்து நீங்கள் அப்ளை பண்ணி ஒரு தொழிலை தொடங்குவீங்க. இதுவே பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து யார்கிட்டையுமே கேட்காம பண்ணுறேன் அப்படின்னா நான் வந்து ஒரு ஐடியாவை மட்டும் தான் வச்சு நான் பண்ணியிருப்பேன். அந்த மாதிரி தான் இப்போ உங்கள் கூட வர்ற நண்பர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா அவருக்குன்னு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா, ஸோ அந்த ஐடியாவும் ப்ளஸ் அதுக்கு முன்னாடி அவருக்கு ஐடியா வரல அப்படின்னாலும் நீங்கள் உங்கள் கூட போயிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் போக அதுக்கப்புறம் அவரு வந்து ஒரு சில விஷயங்களை யோசிப்பார். அந்த மாதிரி யோசிக்கும்போது அவருக்கு என்ன ஆகும் அப்படின்னா மேபி உங்களை விட அதிகமான ஒரு நல்ல பெட்டரான ஒரு ஐடியா அவருக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அந்த சமயத்தில் என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் வந்து ஆரம்பிக்கிறதுக்கு எல்லா டீட்டெயிலும் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிற டைமில் கொஞ்சம் டிலே ஆகலாம். மேபி பண பிரச்சனையாக இருக்கலாம், இட பிரச்சனையாக இருக்கலாம், இல்லை ஒரு நல்ல நாள் பார்த்து நம்ம ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிந்தனையில் கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி எப்படி இருந்தாலும் கூட ஒருவேளை நம்ம கூட இருக்கிற நண்பருக்கு நமக்கு நல்ல நேரம் மேபி அடுத்த மாதம் வருது அப்படின்னா அந்த நண்பருக்கு நல்ல நேரம் எந்த மாதமே வர வாய்ப்பு இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல நமக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட் ஒன்று வந்துடும். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நமக்கு முன்னாடி அந்த நண்பர் வந்து அந்த தொழிலை ஆரம்பிக்க வாய்ப்பு இருக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஃபஸ்ட்டு அந்த தொழிலை பற்றியோ இல்லை அதை பற்றின டீட்டெயில் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் போய் அந்த விஷயங்களை ஃபர்ஸ்ட் பர்சனலாக இண்டிவிஜுவலாக போயிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டால் மட்டும்தான் உங்களுக்குன்னு நிறைய விஷயங்கள் தெரிய வரும். ஸோ தெரிய வரும்போது அந்த தெரிஞ்ச விஷயங்களை வச்சு நீங்கள் வந்து பல சிந்தனையில் இருப்பீங்க. ஸோ அந்த பல சிந்தனையோடு நீங்கள் தெரிஞ்சிட்ட விஷயங்களையும் வந்து மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு புதுவிதமான ஐடியாக்கள் இன்னும் மேலும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எதை பண்ணினாலும் ஒரு டீட்டெயிலை கலெக்ட் பண்ணுற மாதிரி இருந்தாலும் சரி, எந்த ஒரு இதுவாக இருந்தாலும், ஏன்னா இது வந்து தொழில், நம்ம தொழில் தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்துட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி சில விஷயங்களை வந்து நம்ம ஃபோக்கஸ்டாக இருந்தால் மட்டும்தான் நம்மளோட தொழிலை வந்து நம்ம நேர்த்தியாகவும் தந்திரமாகவும் நடத்த முடியும். அந்த மாதிரி நம்ம நேர்த்தியாக பண்ணுனா மட்டும்தான் நம்ம தொழிலுக்கான வளர்ச்சியும் நம்மளை நோக்கி வரும். ஸோ நம்மளாலேயும் நம்ம தொழிலில் வளர்ச்சி அடைய முடியும். இதுதான் வந்து ஒரு பிஸ்னஸில் நம்ம ஃபஸ்ட்டு மெயினாக நம்மளோட மைண்டில் வச்சிக்க வேண்டியது. பற்றின கருத்து எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.